அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கிய சுவை மிகுந்ததும் இருபதாயிரம் இலக்கண பாடல்களுடன் தமிழில் உள்ள கவிதை இலக்கியங்களுள் மிகப்பெரியதாய் அமைந்துள்ளதுமான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். என் வாக்கினை காப்பதற்காக நீ வனம் செல்ல வேண்டாம். உனக்கு சேர வேண்டிய நாட்டை உனது திறமையால் நீ பெற்றிடுவாய் என்று தயரதன் ராமனிடம் கூறுதல். பாடல் எண் ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு. என் வாக்கு தனை நீயும் ஏற்றிடல் கைவிட்டிடுவாய், உன் திறமை கொண்டே நீ உன் நாட்டை பெற்றிடுவாய். என் வாக்கால் யான் முழுதாய் ஏமாந்தேன் சற்றறிவாய், பொன் வாக்கென்று அதை அதனால் போற்றாமை கற்றிடுவாய். இதுவே ஐநூற்றி ஐம்பத்தி ஆறாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். என் வாக்கு தனை நீயும் ஏற்றிடல் கைவிட்டிடுவாய் என்ற முதல் வரிக்கான விளக்கம். வனவாசம் செய்ய போகும் தன்னை வாழ்த்தி விடை கொடுக்குமாறு வேண்டி நின்ற தனது மகனாகிய ராமனிடம் தயரதன் தான் மனத்துயரம் உற்றிருந்த நிலையிலும் கூட மனம் திறந்து பேசினான். அவ்வாறு பேசியவன், அன்பிற்சிறந்த மகனே ராமனே, எனது வாக்கினை காப்பதற்காக நீ வனவாசம் மேற்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. எனது வாக்கு சத்திய வாக்கென்று எண்ணி அந்த வாக்கினை நிறைவேற்றுவதற்காக என் வாக்கிற்கு முக்கியத்துவம் கொடுத்து அதன் காரணமாக நீ வனவாசம் மேற்கொள்ள வேண்டும் என்று எண்ணும் உனது எண்ணத்தை கைவிட்டு விடுவாய் என்று உன்னை அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் எனது வாக்கினை நிறைவேற்றுவதற்காக உனக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய ஆட்சி பொறுப்பினை நீ இழக்க வேண்டாம் என்று யான் உறுதியாக எண்ணுகிறேன். உன் திறமை கொண்டே நீ உன் நாட்டை பெற்றிடுவாய். எனவே நீ வனவாசம் மேற்கொள்ளப் போகும் எண்ணத்தை கைவிட்டு உனக்குரிய நாட்டினை உனது செயல்திறம் அனைத்தையும் பயன்படுத்தி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது எனது ஆசையும் அன்பான வேண்டுகோளும் ஆகும். என் வாக்கால் யான் முழுதாய் ஏமாந்தேன் சற்றறிவாய். யான் இவ்வாறாக சொல்வதற்கு முக்கியமான காரணம் ஒன்றிருக்கிறது. அது என்னவென்றால், யான் நன்மை விளையும் என்று எண்ணி கொடுத்த சத்திய வாக்கு என்னும் வரவானது இன்று இங்கே தீமையை விளைவிக்கும் நோக்கத்திற்காக, அதுவும் எனது மகனாகிய உன்னை வனவாசம் செய்ய அனுப்பி வைப்பதற்காக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதால் எனது சத்திய வாக்கினாலேயே யான் முழுமையாக ஏமாற்றப்பட்டுள்ளதை எண்ணி எண்ணி உள்ளம் வருந்தும் நிலை ஏற்பட்டு விட்டது. மகனே, இவை யாவையும் நீ சற்றேனும் எண்ணி பார்க்க வேண்டும். பொன்வாக்கு என்றதை அதனால் போற்றாமை கற்றிடுவாய். அவ்வாறு எண்ணி பார்ப்பதன் மூலம் எனது சத்திய வாக்கானது பொன்மொழி என்பது போலவோ அல்லது பொன்னெழுத்தில் பொறிக்கப்பட வேண்டிய வாக்கு என்பது போலவோ போற்றப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு உணர்ந்து கொண்ட பின்னர் எனது வாக்கினை அப்படியே பின்பற்றியே தீர வேண்டிய அவசியம் இல்லை என்பதை நீ உணர்ந்து கொண்டு அதற்கேற்பவாறு நீ செயல்பட வேண்டும் என்று அன்புடன் உன்னை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் என்றான் தயரதன். இதுவே ஐநூற்றி ஐம்பத்தி ஆறாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் ஐநூற்றி ஐம்பத்தி ஏழாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.